வணக்கம், குட் மார்னிங். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் உங்களுக்குலாம் சொல்ல போகிறேங்க. நம்ம ஊரில் வந்து நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. நான் எம்பிபிஎஸ் படித்த டாக்டர்ஸை சொல்லுங்க. தலை ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்கிற ஹஸ்பண்டுக்கு இருங்க ஒரு நிமிஷம் சூடாக காஃபி போட்டு தரேன், தலைவலி சரியாயிடும் அப்படின்னு சொல்கிற ஒய்ஃப்ஸும், குழந்தைக்கு என்னென்ன தெரியல காலையிலேருந்து அழுதுட்டுருக்கு வயிறு வலியாக இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்கிற அம்மாங்களுக்கு சீரக கசாயம் போட்டு கொடு, விளக்கெண்ணெய் தடவு அப்படின்னு சொல்கிற பாட்டிங்களையும் தாங்க சொல்கிறேன். இது இல்லாமல் நம்ம என்ன டவுட் கேட்டாலும் எங்கே வலின்னு சொன்னாலும் இம்மீடியட்டாக நூறு டயக்னோசிஸ் சொல்கிற கூகுள் டாக்டரும் இதில் சேர்ந்தாங்க இருக்காரு. இவங்களுக்கெல்லாம் தெரியாத, தெரியும் ஆனால் தெரியாதுன்னு சொல்கிற, சில சமயம் கூகுள் டாக்டரே வந்து நம்ம ரிசர்ச் முடிஞ்சோடனே நீங்கள் தேடினதுக்கு விடை கிடைச்சிருச்சா அப்படின்னு சந்தேகமாக கேட்பார் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு விஷயந்தாங்க இது. இதுதாங்க மயக்கவியல் துறை. இந்த எல்லா டாக்டர்ஸ்க்கும் தெரியாத புரியாத சப்ஜெக்டாக இது இருக்குது. இதை வந்து உங்களுக்கெல்லாம் இந்த காம்ப்ளெக்ஸான சப்ஜெக்டை சிம்பிளாக உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் என்னோட நோக்கங்க. நான் டாக்டர் கோதை, SIMS Chellum ஹாஸ்பிட்டலோட மயக்கவியல் நிபுணர்.